நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் ரவிசங்கர். இந்த டிஆர்சி செய்தி மூலம் தவறாக கட்டமைக்கப்பட்டு பட்டு நேயர்களுக்கு வழங்கக்கூடிய தவறான செய்திகளை திருத்தி உண்மையான செய்திகள் நேயர்களுக்கு செல்ல வேண்டும் என்ற குறிக்கோளோடு இந்த டிஆர்சி செய்தி மூலம் வேலை செய்கிறது. என்னுடைய நண்பர் என்னுடைய இணைந்திருக்கிறார்.
ராமானுஜம் ஆர் எஸ். முதலில் ஒருவரி செய்திகள். சந்தேஷ் காலி ஆய்வறிக்கையை மேற்கு வங்க காவல்துறைக்கு வழங்கி உரிய நடவடிக்கை எடுக்கும்படி தேசிய மனித உரிமைகள் ஆணையம் உத்தரவு. இரண்டாவது செய்தி, தென்கிழக்கு ஆசியாவில் பதற்றமான சூழ்நிலையை முன்னிட்டு ஈரானிய வான்வெளியை தவிர்க்கும்படி ஏர் இந்தியா, லுஃப்தான்சா, கான்டாஸ் விமான நிறுவனங்கள் தங்கள் விமானங்களுக்கு அறிவுறுத்தல். மூணாவது செய்தி, மின்னணு வாக்கு எந்திரத்தை ஹேக் செய்ய முடியும் என்று ஆன்லைன் நியூஸ் இந்தியா அப்படிங்கிற யூடியூப் தளத்துல வந்த வீடியோ முற்றிலும் தவறு என்று தேர்தல் ஆணையம் நிரூபித்துள்ளது. சார், நீங்க அடுத்த செய்தி சொல்லுங்க.
ஜெஃப் பெசோஸுக்கு சொந்தமான ப்ளூ ஆரிஜினின் நியூ ஷெப்பர்ட் மிஷனுக்காக உயரடுக்கு குழுவின் ஒரு பகுதியாக ஆந்திராவைச் சேர்ந்த கோபி தட்டூரா ஒரு சுற்றுலா பயணியாக விண்வெளிக்கு செல்லும் முதல் இந்தியன் ஆகிறார். அந்த பெருமை அவருக்கு சேரும். என்னுடைய இரண்டாவது செய்தி, ஆப்கானிஸ்தான் இந்துக்கள் மற்றும் சீக்கியர்களுக்கு சொத்துரிமையை மீண்டும் கொடுக்க முடிவெடுத்த சமீபத்திய தலிபான் ஆட்சிகளின் நடவடிக்கை இந்தியா வரவேற்றுள்ளது. மூன்றாவது செய்தி, நீலகிரி நவீன் வழி ஒரிசா லோக்சபா தேர்தலில் போட்டியிட பிஜேடி தொண்ணூறு முப்பத்தி மூணு பர்சன்ட் பெண் வேட்பாளர் வேட்பாளர்களை நிறுத்தியது. இப்ப நம்ம விரிவான செய்திகள் டீட்டெயில் இதுக்கு போகலாம் சார். நீங்க முதல்ல ஆரம்பிங்க.
என்னுடைய என்னுடைய முதல் செய்தி, பெங்களூர் குண்டுவெடிப்பு குற்றவாளிகள் கைது. நமக்கு தெரியும், மார்ச் ஒன்னாம் தேதி ராமேஸ்வரம் கஃபே கஃபே பெங்களூர்ல ஒரு குண்டு வெடிப்பு நிகழ்ந்தது. அதுல பத்து பேர் படுகாயம் அடைஞ்சாங்க. அந்த வழக்கு வந்து என்ஐஏக்கு மாற்றப்பட்டது. அவங்க தீவிர விசாரணை பண்ணி சிசிடி சிசிடிவி எல்லாம் செக் பண்ணி குற்றவாளிகள் இன்னாரா இருக்கணும், அவங்க வந்து கண்டினியூஸா மூவ் ஆயிட்டு இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சாங்க. பெங்களூர்ல இருந்து நார்த் கர்நாடகா மூவ் பண்ணாங்க. அங்கிருந்து மும்பை, அங்கேருந்து ரத்னகிரி, அங்கேருந்து நெல்லூர், அப்புறம் சென்னை, சென்னையிலிருந்து அஸ்ஸாம், அஸ்ஸாம்ல இருந்து கல்கட்டா. அவங்கள வந்து சரியா ட்ராக் பண்ண பண்ணினாங்களே தவிர அவங்க ஐடென்டிட்டி கண்டுபிடிக்கிறதும் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது என்ஐஏக்கு. ஆனா தீவிர முயற்சி பண்ணி மார்ச் இருபத்தாறாம் தேதி முஜம்மல் ஷரீஃப் அப்படின்னு ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணாங்க. அவன் வந்து இந்த தீவிரவாதிகளுக்கு லாஜிஸ்டிக்ஸ், பதுங்க இடம், மூவ்மெண்ட் அந்த மாதிரி ஹெல்ப் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பிரைஸ் கேட்ச். அவனை பிடிச்ச உடனே அவன் மூலமா இந்த ரெண்டு தீவிரவாதிகளோட ஐடென்டிட்டி முசாஃபர் ஹுசைன், அப்துல் மதீன், இவங்க ரெண்டு பேரையும் அடையாளம் கண்டுபிடிச்சது. அதுக்கப்புறம் ரொம்ப கேர்ஃபுல்லா மூவ் பண்ணி அந்த ஸ்டேட் போலீஸோட சேர்ந்து கடைசியா அவங்கள வந்து கல்கட்டால ராத்திரி ரெண்டு மணிக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க என்ஐஏ. இது ஒரு மிகப்பெரிய வெற்றி அவங்களுக்கு. ரொம்ப பொறுமையா ரொம்ப பிளான்டு கால்குலேட்டட் மூவ் பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்களுக்கு கிடைச்ச இந்த குற்றவாளிகள் இருந்து கிடைச்ச தகவல் படி இவங்க ஒவ்வொரு ஊரா மாறிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட பதட்டமே படல. அவங்க வந்து பல இடங்கள்ல சீப் ஹோட்டல்ஸ்ல தங்குவாங்க. ஏன்னா அங்க வெரிஃபிகேஷன் இருக்காது. அவங்க வந்து ஒருத்தன் ஷானவாஸ் போலி ஐடி கார்டு வச்சிருக்காங்க. ஒருத்தன் ஷானவாஸ், இன்னொருத்தன் பேரு அன்மோல் கூல்கர்னி, ஹிந்து ஐடென்டிட்டியில இருந்திருக்காங்க. அவங்க பேமெண்ட் எல்லாம் வந்து கிரிப்டோ கரன்சில பண்ணியிருக்காங்க.
ஓ
அதனால பல நாள் திருடன் அது எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. டியூ டு சம் அவனோட கனெக்ட் மூலமா பண்ணியிருப்பாங்க. ரொம்ப கேர் அதான் பல நாள் திருடன் ஒரு நாள் ஆப்பிடுவான்னு கடைசியில எல்லாத்தையும் பண்ணி ஒண்ணுன்னா இது பண்ணி கடைசியா அவங்கள வந்து கல்கட்டால போய் பாதி ராத்திரி ரெண்டு மணிக்கு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா சார்.
அவங்கள வந்து இப்ப பெங்களூருக்கு கொண்டு வந்து நீதிமன்றத்து முன்னால நிறுத்தி அவங்களுக்கு இப்ப தண்டனை வாங்கி கொடுக்க அடுத்த முயற்சி. நீங்க அடுத்த செய்திக்கு போங்க சார்.
என்னுடைய அடுத்த செய்தி வெஸ்ட் பெங்காலை பத்தி சார். வெஸ்ட் பெங்கால்ல நிறைய scam, Saradha chit fund scam, அது இதுன்னு நிறைய ஸ்கேம் இருக்கு. அந்த மாதிரி இதுல முன்னாடி இது பழையது தான். பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டத்துக்கு கீழே பத்தாயிரம் கோடிக்கு இந்த அவாலா இது நடந்திருக்கு. ரெண்டாவது டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் ஸ்கீம் ஸ்கேம், அதுல வந்து முன்னூத்தி இருநூத்தி முப்பது கோடிக்கு ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு. இதுல முதல்ல பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதுல பத்தாயிரம் கோடிக்கு ஊழல் நடந்திருக்கு. அந்த பணத்தை எல்லாத்தையும் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஃபாரின் கரன்சியா மாத்தி துபாய்க்கு அனுப்பிச்சிருக்காங்க. இந்த ஊழல யார் இன்வால்வ்டு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த வெஸ்ட் பெங்கால்ல ஃபுட் மினிஸ்டர், உணவு மந்திரியா இருந்தவர் ஜோதி பிரியா மாலிக்னு பேரு. ஸோ அவர் இன்வால்வ்டு. இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவருடைய நாற்பத்தெட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வேல்யூ வந்து ஒரு நூற்றம்பது கோடிக்கு அதை போன வெள்ளிக்கிழமை வந்து அட்டாச் பண்ணிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கல்கட்டால சால்ட் லேக், போல்பூர் இங்கெல்லாம் இருக்கிற ப்ராப்பர்ட்டி. இந்த மாலிக்கு அவருடைய அசோசியேட்ஸை போன அக்டோபர் போன வருஷம் அக்டோபர்லயே கைது செஞ்சுட்டாங்க. இப்பதான் அவங்க ப்ராப்பர்ட்டியெல்லாம் அட்டாச் பண்றாங்க. இப்ப இடி என்ன பண்ணிருக்காங்க, ஸ்பெஷல் பிஎம்எல்ஏ பண மோசடி தடுப்பு சட்டம் கீழே இன்னொரு நூத்தி ஒரு ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ண போறாங்க. இந்த ஸ்கேம்ல இந்த ஜோதி பிரியா மாலிக் யார் அசிஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா பெக்கப்பூர் ரெக்மான் ஒருத்தர், அப்புறம் இவங்களை மணி சேஞ்சர் ஒருத்தர். அவர் யார் மணி சேஞ்சர்னா சங்கர் ஆத்யான்னு பேரு. ஆக மொத்தம் இந்த ஸ்கேம் கீழே ஜோதி பிரியா மாலிக்கு, தென் சங்கர் ஆத்யா, பக்கப்பூர் ரெக்மான், பிஸ்வஜித் தாஸ் இவங்க எல்லாருமே அரெஸ்ட் பண்ணி கஸ்டடியில வச்சிருக்காங்க. இந்த மணி சேஞ்சர் கம்பெனிஸை வந்து சங்கர் ஆத்யாங்கிற அவர் தான் ஓன் பண்ணிருக்கார். இந்த பெக்கப்பூர் ரெக்மானுக்கு கல்கட்டால ஒரு ஹோட்டல், பெங்களூர் ஒரு ஹோட்டல் இருக்கு, அண்டு செவரல் பினாமி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. இது எல்லாத்தையும் இடி வந்து அட்டாச் பண்ணிருக்காங்க. இதுல பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜோதி பிரியா மாலிக் அந்த மினிஸ்டர் அவர் வந்து நிறைய இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸை அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் பேர்லையும் மற்ற பினாமி பேர்லையும் ரிசீவ் பண்ணிருக்காங்க. எல்லாத்தையும் இப்போ இடி வந்து அட்டாச் பண்ணிருக்காங்க. இதுதான் இந்த பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டத்துக்கு கீழே வெஸ்ட் பெங்காலில் நடந்த பெரிய ஒரு ஸ்கேம். பத்தாயிரம் கோடிக்கு மேல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க. இப்போ ரெண்டாவது நீங்க பார்த்தீங்கன்னா இதுவும் பழைய இதுதான், டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட். பெங்க வெஸ்ட் பெங்கால டீச்சரை ரெக்ரூட் பண்றது கீழே எந்த அளவுக்கு most illegal I mean ineligible teachers, அந்த டீச்சர் தொழிலுக்கு, அதாவது ஒன்பதாவது பத்தாவது பதினொன்னாவது பன்னெண்டாவது அதில் ஸ்கூல்ல அந்த வெஸ்ட் பெங்கால் சர்வீஸ் கமிஷன் அதுக்கு கீழே அந்த கவர்மெண்ட் ரன் பண்ற ஸ்கூல்ல டீச்சர்ஸாக ரெக்ரூட் பண்றாங்க.
அந்த டீச்சர்ஸை ரெக்ரூட் பண்றச்ச ஒரு ரெண்டாயிரம் டீச்சர்ஸ்க்கு மேல ரெக்ரூட் பண்றாங்க. அதுல வந்து இருநூத்தி முப்பது கோடிக்கு ஊழல் நடந்திருக்கு. இதுல என்ன அப்படின்னா இந்த இருநூத்தி முப்பது கோடிக்கு ப்ராப்பர்ட்டிஸை அட்டாச் பண்ணிருக்காங்க. யாருடைய ப்ராப்பர்ட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாந்தி பிரசாத்னு சாந்தி பிரசாத் சிங்கா அப்படின்னு ஒரு வெஸ்ட் பெங்கால் ஸ்கூலுடைய சர்வீஸ் கமிஷன் அட்வைசர், அப்புறம் மிடில் மேன் பிரசன்னா ராய்னு ஒருத்தர் இருக்கார். இவங்க ரெண்டு பேருமே இப்ப அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டாங்க. இந்த பிரசன்னா ராய் தான் இவர் என்ன பண்ணிருக்கார், எந்தெந்த டீச்சர்ஸ் எல்லாம் ரெக்ரூட் பண்ணிருக்காங்களோ அவங்க கிட்ட இந்த பணத்தை வாங்கி அவங்க டீட்டெயிலாம் கலெக்ட் பண்றது இந்த மிடில் மேன் பிரசன்னா தான். இதுல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரைமரி டீச்சர்ஸ் அந்த ரெக்ரூட்மெண்ட் ஸ்கேம்ல பிரைமரி டீச்சர்ஸ், அதாவது சீனியர் ஒன்பது பத்து பன்னெண்டாவது பன்னெண்டாவது, அதை தவிர பிரைமரி டீச்சர்ஸ் ஸ்கேம் அதுல வந்து நூத்தி முப்பத்தஞ்சு கோடி அதுல ஊழல். இது எல்லாத்தையும் சேர்த்து அறுநூத்தி முன்னூத்தி அறுபத்தஞ்சு கோடிக்கு அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை அட்டாச் பண்ணிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் பெங்கால பத்தர்காட்டா, சுல்தான்பூர், மகேஷ் தாலா அப்படின்னு நிறைய இடத்துல லேண்ட்ஸ் இருக்கு. அண்டு அம்பா அம்பிகா அம்புஜா ஹவுசின்னு பெங்கால்ல ஒரு பினாமி பிளாட் இருக்கு. இது எல்லாத்தையும் அட்டாச் பண்ணிருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் என்ன பண்ணிருக்காங்க, இவங்களுக்கு எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு டீச்சர்ஸு கிளாஸ் நைன் டு டென்னுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு டீச்சர்ஸ்க்கு கிளாஸ் பதினொன்னுக்கும் பன்னெண்டுக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த டீச்சர்ஸ் எல்லாருக்கும் உரிய தகுதி கிடையாது. ஏதோ டீச்சர்ஸ் ரெக்ரூட் பண்ணி பணம் வாங்கிட்டு இவங்களுக்கெல்லாம் இதை கொடுத்து அதுதான் இந்த பணம் வாங்கினதுக்காக இன்னைக்கு தேதிக்கு மொத்தமா முன்னூத்தி அறுபத்தஞ்சு கோடிக்கு அந்த ப்ராப்பர்ட்டிஸை யார் இந்த ஸ்கேம்ல இன்வால்வ் ஆனாங்களோ அவங்க ப்ராப்பர்ட்டிஸை அட்டாச் பண்ணிருக்காங்க.
அதான் ஸ்கேம்.
அந்த வெஸ்ட் பெங்கால், சந்தேஷ் காலி, இது அது என்னதான் நடக்கிறது சார் வெஸ்ட் பெங்கால்ல? நீங்க அடுத்த செய்திக்கு போங்க சார்.
அடுத்த செய்தி, நீலகிரி கலெக்டர் மீது புகார், தேர்தல் ஆணையம் அறிக்கை கேட்பு. இந்த பாரா பாராளுமன்ற தொகுதியில வேட்பாளரா போட்டியிடுறவங்களுக்கு தேர்தல் ஆணையம் தொண்ணூத்தஞ்சு லட்சம் வரைக்கும் அவங்க வந்து செலவு பண்ணலான்னு ஒரு விதிமுறை வச்சிருக்கு. அவங்க வந்து செலவு பண்ண பண்ண அவங்க வந்து ரெக்கார்டு கொடுக்கணும், அவங்க வந்து டீட்டெயில்ஸ் கொடுக்கணும், இவ்வளவு செலவு என்னன்னைக்குன்னு சொல்லிட்டு. அதை வந்து இதை தவிர அந்த தேர்தல் ஆணையம் சார்பா செலவின பார்வையாளர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து தனியா இதெல்லாம் அப்சர்வ் பண்ணி அவர் அறிக்கை கொடுப்பாரு. அவர் கொடுக்கிற அறிக்கையும் இந்த வேட்பாளர் கொடுக்கிற அறிக்கையும் டேலி ஆகணும்.
இதுல இந்த நீலகிரி வேட்பாளர் ஆ ராசா அவர் வந்து நம்ம முன்னாடியே ஒரு செய்தியில பார்த்தோம், அவரோட வண்டியை சரியா செக் பண்ணலன்ட்டு ஒரு அதிகாரி, பெண் அதிகாரியை வந்து பணியிடை நீக்கம் பண்ணாங்க. இப்பவும் ஒரு பெண் அதிகாரி இன்வால்வ் ஆயிருக்காங்க. அவங்க வந்து கலெக்டர். அவங்க வந்து இன்னொரு செலவின பார்வையாளர் வந்து அவர் வந்து தனியா அவர் கால்குலேட் பண்றாரு எத்தனை எவ்வளவு செலவுன்ட்டு. இவங்க வந்து அந்த பார் அவர் பேர் சரவணன், அவரை கூப்பிட்டு உன்னோட கால்குலேஷனை காமி, அதுக்கு நான் ஜெராக்ஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு மிரட்டி இருக்காங்க. அதாவது ராசாவோட செலவை குறைத்து காடும் காட்டும் முயற்சி. இவர் வந்து இது இந்த மாதிரி மிரட்டுறாங்களேன்னு சொல்லிட்டு இவர் தேர்தல் ஆணையத்துக்கு நேரடியா புகார் எழுதிட்டார், பேர் போட்டு இன்னாரு என்ன மிரட்டுறாங்கன்னுட்டு. அதனால தேர்தல் ஆணையம் வந்து உடனடியா ஒரு அறிக்கை கேட்டிருக்காங்க. அந்த அறிக்கை கிடைச்ச உடனே அதை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சு கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா இதுல வந்து அவங்க கொடுத்த லிமிட்டுக்கு மேல செலவு பண்ணியிருந்தா அவங்களுடைய செலக்ட் ஆனா கூட அது தகுதி நீக்கம் செய்யப்பட வாய்ப்பு இருக்கு. அதனால எந்த மாதிரி சில அதிகாரிகள் இப்படி முறை தவறி நடக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். சார், நீங்க அடுத்த செய்தி சொல்லுங்க.
சார், என்னுடைய நாலாவது செய்தி நீங்க பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் அவங்க ஆஃபீஸுக்கும் நடுவில் ஒரு மனப்புகைச்சல். எல்லாருக்குமே தெரியும், இந்த கண்ட்ரோலர் ஆடிட்டர் ஜெனரல் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு பொசிஷன். இவங்க என்ன பண்றாங்க, பாரபட்சம் இல்லாம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும், அதான் இருக்கு அவங்களுக்கு என்னென்ன பெரிய ப்ராஜெக்ட்ஸ் நடக்கிறது, எந்த அளவுக்கு ஃபண்ட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்து பாரபட்சம் இல்லாம இவங்க வந்து ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட்டை எந்த ஒரு மாற்றமும் இல்லாம ஸ்டேட் கவர்மெண்ட்டா இருந்தால் அசம்பிளியில சப்மிட் பண்ணணும், பார்லிமெண்டா சென்ட்ரல் கவர்மெண்டா இருந்தால் பார்லிமெண்ட்ல இந்த சிஏஜி ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும். அந்த சிஏஜி ரிப்போர்ட்டு தான் சொல்லும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க ஒழுங்கா எல்லாத்தையும் ப்ராஜெக்ட்லாம் பண்ணிருக்காங்களா, அதுல ஏதாவது ஊழல்லாம் இருக்கா, அதுல ஏதாவது லேப்சஸ் நெக்லிஜென்ஸ் இருக்கா, அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எந்த அளவுக்கு நஷ்டம் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்டா இருந்தால் அந்த கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய ப்ராஜெக்ட்ஸ் இவங்க எந்த மாதிரி ஃபண்ட்ஸ் எல்லாம் ரிசீவ் பண்ணாங்க, அதை ஒழுங்கா செலவு பண்ணிருக்காங்களா, அதுல ஊழல் இருக்கா, இவங்க ஏதாவது நெக்லிஜென்ட்டா இருந்து அதனால ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எக்ஸ்செக்கருக்கு லாஸ் வந்திருக்கா, இதெல்லாம் பார்த்து ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட்டையும் பாரபட்சம் இல்லாத ஒரு ரிப்போர்ட் அதை அசம்பிளியில அப்படியே சப்மிட் பண்ணி ஆகும். இதுதான் சார் சிஏஜிங்கிறது. ஆனால் இன்னைக்கு என்ன ஆச்சு, என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தால், நேற்று வந்ததுல நியூஸ்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி அவர் உதயச்சந்திரன் உதயச்சந்திரன் எஸ் அவர் என்ன பண்றார், டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ஆடிட் அந்த டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ஆடிட்டுங்கிறது சிஏஜி கேடர்ல சீனியர் பொசிஷன்ல இருக்கவர். அவரை ஏப்ரல் ஒன்னாம் தேதி கூப்பிட்டு இமிடியட்டா அன்னைக்கு சாயங்காலமே அவரை அந்த பதவியிலேருந்து தூக்கி திரும்பி நீ சிஏஜி பொசிஷனுக்கே போயிடு அப்படின்னு அனுப்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா இதை உடனே இவர் என்ன பண்றார், அந்த டைரக்டர் ஜெனரல் அவர் வந்து that is from CAG நான் சொன்னேன், சிஏஜிலேருந்து வந்திருக்கார். அவர் உடனே சிஏஜி அவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணிருக்கார், என்னை இந்த மாதிரி தூக்கியிருக்காங்க, என்ன காரணம் அப்படின்னா இந்த மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து லோக்கல் அந்த எவ்ரி ஒவ்வொரு மாசமும் ஃபண்ட் ஆடிட் மீட்டிங் நடக்கும். அதில் லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டர்ஸ் இவங்களெல்லாம் வச்சுட்டு நாங்கள் கொடுக்குற ரிப்போர்ட்டுக்கெல்லாம் அவங்க வந்து அனலைஸ் பண்ணி அதுக்கு அந்த மீட்டிங்ல எவ்ரி மாதமும் அந்த மீட்டிங்கில் நான் கொடுத்த ரிப்போர்ட்டுக்கு என்ன அப்ஜெக்ஷன் அது இது சொல்லணும். ஆனால் இப்போ ரீசெண்ட் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் இந்த மாதிரி முந்நூறு நானூறு பேராகிராஃப் ஆடிட் அப்ஜெக்ஷன் நாங்கள் ரைஸ் பண்ணிருக்கோம். இந்த நானூறு அப்ஜெக்ஷனையும் ஒரு மணி நேரத்தில் இந்த லோக்கல் ஃபண்ட் ஆடிட் கமிட்டி அவங்க எல்லாம் நாங்கள் பண்ணியாச்சு பண்ணியாச்சு செட்டில்டு, நோ இஷ்யூ நோ இஷ்யூன்னு போட்டாங்க நானூறு இதுக்கும். இது வந்து சரியான இதில் இல்லை, இது வந்து டோட்டலி இதை நம்புற மாதிரி இல்லை. ஏன்னா ஒவ்வொரு ஆடிட் அப்ஜெக்ஷனுக்கும் அவங்க செட்டில் பண்ணியாச்சு அப்படின்னா பொதுவாகவே சார் நம்ம இப்போ பேங்க்ல ஒர்க் பண்ணிருக்கோம், நீங்கள் பெரிய பெரிய இதில் ஒர்க் பண்ணிருக்கீங்க, ஆடிட்னு வந்தால் அவங்க ஏதாவது அப்ஜெக்ஷன் ரைட் பண்ணால் அது என்ன அப்ஜெக்ஷன் படித்து பார்த்து அதை நம்ம அதில் இஷ்யூ இஷ்யூ ஒன்றும் இல்லை, நாங்கள் செட்டில் பண்ணியாச்சுன்னா எவிடன்ஸு கொடுக்கணும். நீங்கள் எவிடன்ஸ் கொடுத்தா அதை எடுத்து வச்சிருந்து ஆடிட் உடனே ஓகே இந்த அப்ஜெக்ஷன் க்ளோஸ்ட் அப்படிம்பாங்க. ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு மணி நேரத்தில் முந்நூறுலேருந்து நானூறு ஆடிட் அப்ஜெக்ஷன் படிச்சு அது எல்லாமே ஓகே ஓகே சால்வ்டு செட்டில்டு அப்படின்ட்டாங்க.
ம்.
இதை இவர் அப்ஜெக்ட் பண்ணிருக்கார், ஓரலா இது பண்ணிருக்கார். அதனால இந்த ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி கூப்பிட்டு இவர் என்ன பண்றார், வயலேஷன் ஆஃப் கவர்மெண்ட் ரூல்ஸ் அகேன்ஸ்டா இவர் ஓரலா நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு.
அதனால தூக்கி அடிச்சுட்டாங்க.
இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்ததுனால அங்க லோக்கல் ஃபண்ட் ஆடிட் இவங்க சரியா ஒர்க் பண்ண முடியல. அவங்க எல்லாருக்கும் அப்படி ஒரு ப்ரெஷர். இவர் இந்த மாதிரி நிறைய அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணி அதெல்லாம் செட்டில் பண்ண முடியாம செட்டில் பண்ணணும், பட் செட்டில் பண்ணி இவர் இந்த மாதிரி அதுக்கு அப்ஜெக்ட் பண்றதுனால நியர்லி நூறு பேருக்கு மேல ரிட்டையர் ஆகி போன அபிஷியல்ஸுக்கும் நாங்கள் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் அதெல்லாம் கொடுக்க முடியல. அண்ட் இவர் இந்த மாதிரி ஆடிட் அப்ஜெக்ஷன், அதாவது தேவையில்லாம ஓரலா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து லோக்கல் ஃபண்ட் இவங்க அல்ல, அதனால இவங்க கொடுக்கறதுனால ப்ராப்பரா ஆடிட் இவங்க ஒர்க் பண்ண முடியல.
அதனாலதான் திருப்பி அனுப்பிச்சுட்டாங்களா? ம். ம், ம்.
அதனால இவரை வந்து நாங்க திருப்பி அனுப்பிச்சு விட்டோம். ஏப்ரல் ஒன்னாம் தேதி காத்தால கூப்பிட்டு மீட்டிங் போட்டாங்க. ஏப்ரல் ஒன்னாம் தேதி சாயங்காலம் திருப்பி அனுப்பி விட்டார்கள். இவர் சிஏஜி கேடருக்கு நீங்க திரும்பி போங்கன்னு சொல்லிட்டாங்க.
இதுவே ஒரு ஸ்கேம் தான்.
ஆமா, ஆனா இது வந்து அவ்வளவு ஈஸியா முடியாது. ஏன்னா சிஏஜி அப்ஜெக்ட் பண்ணாருன்னு வச்சுங்க, இது வந்து கோர்ட்டு கூட போகும். கோர்ட்ல போவாங்க, ஏன் நீ எடுத்த ஆன்சர்.
அதான் அதான் they are ஆன்சரபிள். ஆமா, நினைச்ச போது தூக்கி அடிக்க முடியாது.
கண்டிப்பா சார். நீங்க அடுத்தது உங்களுக்கு செய்தி படிங்க சார்.
ஆ, என்னுடைய அடுத்த செய்தி வந்து அஹ், திருமாவளவன் சம்பந்தப்பட்டது. இப்ப சமீப காலமா நம்ம செய்தி மூலத்துல திருமா போல வருமான்னு ஏதேதோ இஷ்யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கும் அந்த திருமா சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி தான் இன்னைக்கு வந்திருக்கு. அதாவது இந்த தென் சென்னை தொகுதியில தமிழச்சி தங்க பாண்டியன் திமுக சார்புல போட்டியிடுறாங்க. இவங்க வந்து இந்தியா கூட்டணியில அவங்களுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்றதுக்கு திருமாவளவன் போயிருக்காரு. யூஸ்வலா யார் பிரச்சாரம் போனாலும் அவங்க கட்சியை ஒசத்தி பேசுவாங்க, எதிர்கட்சியை தாக்கி பேசுவாங்க. திருமாவளவன் என்ன பண்றாருன்னா, மோடி வென்றால் தமிழ்நாட்டுல ரேஷன் கடைகளே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, நூறு நாள் வேலை திட்டம் ரத்தாயிடும். அப்புறம் தமிழ்நாட்டுல இனிமே தேர்தல்களே, இந்தியாவில இனிமே தேர்தலே நடக்காது மோடி ஜெயிச்சா, இடஒதுக்கீடு இனிமே இருக்காது, அப்புறம் மகளிர் உரிமை தொகையும் இனிமே இருக்காது.
இந்த பத்து வருஷத்துல உரிமை இதெல்லாம்
அதுதான் நான் சொல்ல வரேன். எக்ஸாக்டா எத்தனை எத்தனை அரசாங்கம் இந்த பத்து வருஷத்துல மோடியால டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கு பாருங்க.
இல்ல.
அதுக்கு முந்தினதை எவ்வளவு தடவை அவங்க டிஸ்மிஸ் பண்ணிருக்காங்க. வரலாறு தெரியாம பேசல, தெரிஞ்சும் அதை மறைத்து பேசுகிறார்கள். அது பாரு எவ்வளவு சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. அதாவது நானூறு சீட்டு மோடி வென்றால் ஒரே வாரத்துல திமுக ஆட்சி கலைச்சிருவாங்களாம்.
ஓ,
அது எப்படி கலைப்பாங்கன்னு தெரியல. என்ன சின்ன பிள்ளைத்தனம். அது மட்டும் இல்ல, இவங்க இந்த மகளிர் உரிமை தொகைங்கிறது அது மாநில அரசோட திட்டம்.
கண்டிப்பா.
அதை எப்படி மத்திய அரசு அதை நிறுத்துவாங்க? இவங்களுக்கு வந்து எதுவுமே சம்பந்தம் இல்லாம இருக்கும். நானூறு சீட்டு அவங்க ஜெயிக்கிறாங்கன்னா அவங்கள அவங்களோட திறமையினால அவங்களோட மக்கள் நன்மதிப்பால செய்யறாங்க. சம்பந்தமே இல்லாம ஏதாவது ஒண்ணு சொல்லி மக்களை அதான்
இது எப்படி இருக்குன்னா சார், எப்படி இருக்குன்னா நான் பாட்டுக்கு சொல்றத சொல்றேன், நம்பினா நம்புங்க, நம்ம நம்பினா
அதுதான் அதுதான் அத அத நம்புறதுக்கும் ஆட்கள் இருக்கு. சம்பந்தமே இல்லாம இப்படிதான் மதிமுக மதிமுகவை சேர்ந்த வைகோ என்ன சொன்னாருன்னா, ஒரு மீட்டிங்ல பிரச்சாரத்துல, மோடி ஜெயிச்சுட்டா இந்தியாவின் தலைநகர் வாரணாசிக்கு மாத்திடுவாரு அப்படி சம்பந்தம் சொன்ன உடனே.
ஆமா. ஓ,
அப்படி மாத்தினாலும் உங்களுக்கு என்ன நஷ்டம், தமிழ்நாட்டுக்கு என்ன நஷ்டம், அதெல்லாம் தெரியாது. ஏதாவது ஒண்ணு சொல்ல வேண்டியது. அதனாலதான் இந்த மாதிரி ஜோக்கர்ஸ் பத்தி சொல்லும் போது நம்ம திருமா போல வருமா அப்படின்னு சொல்றோம். இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைந்தன. மறுபடியும் இன்னொரு செய்தி மூலம் நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி நேயர்களே.
நேயர்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.